Hello everyone, welcome to S V Fashion. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பிரேஸ்லெட்லேயே வந்து ஒன் கிராம் மாடல் அண்ட் ஐம்பொன் வந்து பிரேஸ்லெட்லாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு இன்னியோட வந்து கிவ்அவே கிஃப்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ இன்னியோட கிவ்அவே கிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து ஐம்பொன் வந்து பிரேஸ்லெட் தான் உங்களுக்கு கிவ்அவே கிஃப்ட்டாக வந்து சேரும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், ஸோ நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு பிரேஸ்லெட் வந்து உங்களுக்கும் கிவ்அவே கிஃப்டாக வந்து சேரும். ஸோ இது வந்து சேல்ஸுக்குமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆர்ட் ஷேப்பில் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி இந்த பிரேஸ்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒன் ஃபிஃப்டி தான் வரும் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஐம்பொன்னில் செய்யப்பட்ட ஒரு பிரேஸ்லெட் தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லாகவே உங்கள் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பட்டு செயினில் கொடுத்துருக்காங்க. ஸோ நடுவில் வந்து இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமே உங்களுக்கு வந்து ஊக் கொடுத்துருக்காங்க மாட்டிக்கிற மாதிரி. அட்ஜஸ்டபிள் தான் எல்லாமே, எந்த சைஸஸ் வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா லுக் லைக் கோல்டு கலெக்ஷன் மாதிரியே இருக்கும், உங்களுக்கு ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இதெல்லாம் வந்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அண்ட் ஒன் சைட் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் இருக்கும், ஒன் சைட் வந்து ப்ளைனாக இருக்கும். லுக் லைக் வந்து கோல்டு கலெக்ஷன் மாதிரியே தான் இருக்கும் எல்லாமே. ஸோ இதுவும் எல்லாமே வந்து அட்ஜஸ்டபிள் தான். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ரியலாக ரெகுலராக இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா just two fifty plus shipping வரும். ஸோ don't miss it, மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல்லாக பால் செஞ்சு இதை நான் வியர் பண்ணியிருக்க அதே மாதிரியான கலெக்ஷன் தான். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒன் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ஃபுல்லாகவே இங்கே வந்து குட்டி குட்டி ஸ்டோன்ஸில் நடுவில் மட்டும் மிடில் மட்டும் உங்களுக்கு வந்து இந்த பெரிய ஸ்டோன் வச்ச மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே அட்ஜஸ்டபிள் தான். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா just one eighty plus shipping வரும். ஸோ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐம்பொன் கலெக்ஷன். ஸோ ஐம்பொன்லேயே இந்த மாதிரி வந்து ஒரு ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரி ரெண்டு பக்கமே உங்களுக்கு பட்டை இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் வெறும் just two hundred plus shipping. So next பார்க்க போகிற ப்ரேஸ்லெட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்கில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு கட் கொடுத்துருக்காங்க. ஸோ சைடெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃபினிஷிங் எல்லாமே.
ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா just two seventy plus shipping தான். எல்லாமே இதெல்லாம் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் போயிட்டுருக்கு. ஸோ வேணுன்றவங்க டக்குன்னு புக்கிங் எடுத்துக்கோங்க. இதில் எத்தனை பீஸ் வேணாலும் அவைலபிலிட்டி இருக்குது. சின்ன சைஸு, பெரிய சைஸு, ஸோ அந்த மாதிரியே உங்களுக்கு மிக்சடில் வரும். Just two seventy plus shipping. Same அதே இன்னொரு கலெக்ஷன் பார்த்துடலாம் ஒன் கிராமில். ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் வந்துடும் உங்களுக்கு. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நடுவில் ஒரு கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரைஸ் வந்து just two seventy plus shipping. So நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்க ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம கொடுக்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க டக்குன்னு புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷனோட சந்திக்கலாம். Thank you, bye.